கர்மா இன்னைக்கு பேச போறதே கர்மாவை பத்தி தான். கர்மா உண்மையா பொய்யா இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்திலே கர்மா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்துல கர்மா இருந்தா அதுக்கு ஏதாவது விமோச்சனம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எல்லா கர்மாக்களுக்கும் விமோச்சனம் உண்டு. முதல்ல கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு முன்னோர்கள் செய்த பாவம், இன்னொன்னு நாம செய்த பாவம், இன்னொன்னு ஜாதகத்துல இருக்கிற பாவம். இந்த பாவம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த குபேரனுடைய பொற்காசு மூட்டை கிடைக்குதோ இல்லையோ, கர்மா மூட்டை எல்லாருக்கிட்டையும் இருக்கு. தயவு செய்து அந்த கர்மாவை அங்க அப்படியே கலட்டி வச்சிடணும். அந்த மூட்டையை தூக்கி எரிஞ்சிடணும். அதை எரிஞ்சாதான் நமக்கு ஒரு முடிவு, ஒரு நல்லது நடக்கும். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஏன் வீடு கட்ட முடியல, ஏன் கல்யாணம் பண்ணிக்க முடியல, ஏன் குழந்தை நல்லா அமைய மாட்டேங்குது, பிள்ளைங்களால ஏன் சந்தோஷம் இல்லை, குழந்தையே ஏன் அமையல, ஏன் வேலை வாய்ப்புகள்ல கஷ்டம், ஏன் வெளிநாட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஏன் நமக்குன்னு ஒரு தனி தொழில் அமைய முடிய மாட்டேங்குது, ஏன் நம்ம வந்து இன்னொருத்தவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறோம், இப்படி பல கேள்வி இருக்கு எல்லாருக்கிட்டையும். இது எல்லாம் போக அப்புறமா ஆசைகள், நான் அதுக்குள்ளேயே வரல. ஆசைக்கு முன்னாடி இவ்வளவு இடைஞ்சல்கள், இடைஞ்சலை தாண்டி தானே ஆசை. இந்த இடைஞ்சல்லாம் இல்லாம இருக்கணும்னா என்ன பண்றது? ஏன் இடைஞ்சல் ஏற்படுது? கர்மாவால ஏற்படுது. கர்மா அதை அழித்தால் மட்டும்தான் நமக்கு இந்த இடைஞ்சல்கள் விலகும். இந்த கர்மாவெல்லாம் அழிக்காம நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டே வாழ்ந்துகிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. அப்ப கர்மானா எதுன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு என்ன கர்மான்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு எந்த கோயிலுக்கு போகணும்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு எந்த கடவுளை கும்பிட்டா கர்மா விலகுன்னு தெரிஞ்சுக்கணும். இதை ஒரு பொக்கிஷமா நம்ம பயன்படுத்தணும். இந்த வீடியோ பார்க்குற நீங்க அவசியம் நான் சொல்ற கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்க கர்மா விலகும். நிச்சயமா அந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில பெரிய விமோச்சனம் கிடைக்கும். எடுத்த உடனே கோயிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. இந்த பதிவு கேட்ட பிறகு நம்பிக்கையோட சுவாமி ரூமுக்கு போயிட்டு ஒரு தீபத்தை ஏத்திட்டு, இறைவா இந்த பதிவு கேட்டிருக்கிற இந்த சுவாமியை நான் சீக்கிரம் வந்து பார்க்கணும், என் கர்மா விலகணும் அப்படின்னு முதல்ல பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த சுவாமி உங்களை பார்க்கறதுக்கு அனுமதி சீட்டு கொடுப்பார்.
சில பேர் நினைச்சுக்கிறாங்க இந்த கோவிலுக்கு போன உடனேதான் கர்மா விலகும் அப்படின்னு. இல்ல, போகணும்னு நினைச்சாலே கர்மா விலகும், நம்பிக்கையோடு நடக்கணும். ஆனா பதிவை பார்த்துட்டு இது என்னது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இந்த கர்மாங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமானது. நம்ம கனவுகளை தகர்க்கக்கூடியது கர்மா. இந்த தகர்க்கக்கூடிய கனவு, வாழ்க்கை கனவு தானங்க. எல்லாத்தையும் தகர்த்துட்டு போறதுக்கு வாழ்றோம், ஜெயிக்க வேணாமா? இதை ஒவ்வொரு ராசிக்கும் நான் கொடுக்கிறேன். இதை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் சரியாக பின்பற்றுங்க. நிச்சயமாக இந்த கர்ம வினை அகலும். கர்மாவை ஜெயிப்போம். நிறைய பேர் சொல்றாங்க கர்மானா பெரிய, அதெல்லாம் எதுவுமே இல்லை, யாரோ பண்ண பாவம், நம்ம ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனை, அதை தீக்கிறதுக்கு வழி இருக்கு, நம்புங்க, அதை தீக்கிறதுக்கு வழி இருக்கு. கர்மாவை நம்மளால ஜெயிக்க முடியும். நீங்க கண்டிப்பா கர்மாவை ஜெயிக்கிற நேரம் வந்துருச்சு. அதனாலதான் இந்த பதிவை பார்க்கிறோம். ஒரு சகோதரனா ஒரு சகோதரிகள் சகோதரர்களுக்கு நான் சொல்ற இந்த பதிவு உங்க கர்ம வினையை அகற்றும், கர்மாவை வலுவிழக்க செய்யும், நல்லது நடக்கும். பார்க்கலாமா? விருச்சக ராசி அன்பர்களுக்கு கர்ம வினை ஒரு பெரிய தொடர்கதை தான், நான் இல்லைன்னு சொல்லல. விருச்சக ராசியில பிறந்தவர்களுக்கு கர்ம வினை ஒரு பெரிய தொடர்கதை. சாமி விட்டுடுங்க சாமி, எங்களால முடியல சாமி அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. கடவுளை பார்த்து, ஐயா எங்கய்யா நீ எங்களை எங்க இருந்தாலும் டார்ச்சர் அடிச்சு கண்டுபிடிச்சிடுறீ ஐயா, எங்களால ஓட முடியல ஐயா அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை அதிகமா இருக்கும். ஏன்னா நிறைய திறமைகளை கொண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள், நல்லா வாழணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள், இப்படியெல்லாம் இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படக்கூடியவர்கள். ஆனால் உறவுகளாலும், நல்ல கவனிங்க, உறவுகளால் ரொம்ப வேதனைக்கு ஆளாக்கப்படக்கூடியவர்கள். உறவே வேணாம், நான் சன்னியாசமாவே இருந்துடுறேன் அப்படின்னு பல நேரங்கள்ல மனசு யோசிக்கும். ஒரு ஒரு வேலையை முடிச்சுட்டு வீட்டுல வந்து உட்கார்ந்து அடுத்த வேலை உடனே ரெடி ஆயிடும். மிஷினுக்கு கூட எங்கேயாவது ஒரு பத்து நிமிஷம் வெயிட்டிங் ஹவர்ஸ் இருக்கும், ரெஸ்ட் இருக்கும். ஆனா மனுஷனாக விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு ரெஸ்டே இருக்காது. எங்கேயும் தான் பார்த்து கடவுள் ஒவ்வொரு இடத்துல ஒரு வேலையை கொடுப்பாருன்னே தெரியாது. யார் மூலமாவது ஒரு வேலை வந்துகிட்டு இருக்கும். அதுல வந்து பினான்சியல் ரீதியா லாபம்னு பார்த்தா கம்மி தான். இந்த பழகுன தோஷம், தெரிஞ்ச தோஷம், இதுக்காகவே நம்ம நிறைய ஸ்டெப் எடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா நிறைய இடத்துல வாக்கு உறுதிகளை கொடுக்க வேண்டியதாக இருக்கும் விருச்சிக ராசிக்கு. அது மறந்துடுவோம், மறதி நிறைய இடத்துல.
சின்னதா ஒரு விஷயத்தை பார்த்தா அதுல ரொம்ப ஆலிங்கனம் பண்ணிடுவோம், கட்டி பிடிச்சிப்போம், அந்த மாதிரி ஆயிடும் அந்த சின்ன விஷயத்த. அதுலயே நம்ம நேரம் போயிடும். அதுவே விருச்சிக ராசிக்கு பெரிய மைனஸ் ஆகுது. சார் நான் ஒரு இடத்துக்கு போறேன் சார், அங்க பத்து நிமிஷத்துல வந்துடலான்னு தான் போறேன், ஆனா அரை மணி நேரத்தை தாண்டிடுது சார், நான் என்ன பண்றது? நான் அப்படியே லைக் ஆயிடுறேன் சார் அந்த இடத்துல. அதனால என்னன்னா நான் தே தேவையில்லாதவன்ட்டெல்லாம் பாட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. இதை விருச்சிக ராசி அடிக்கடி சொல்லுவாங்க. இந்த கர்மாக்கள் எப்ப விலகும்? நான் கடனே வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் சார், ஆனா கடன்ல போய் முழுகுறேன். கஷ்டமே படக்கூடாதுன்னு கஷ்டத்தை தாண்டி ஒதுங்கி போய் நிக்கிறேன். என் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் கஷ்டத்தை எடுத்துன்னு வந்து என் கையில கொடுத்துன்னு போறான், அதை வச்சுன்னு நான் தாளாட்டிக்கின்னு இருக்கிறேன். என்ன சார் இதுக்கு இதுக்கு ஒரு முடிவு இல்லையா? இருக்கு ராஜா, கண்டிப்பா இருக்கு. இருக்குமா? உங்களுடைய கர்மாவை விளக்குவதற்கு எளிமையான வழி, நான் ரெண்டு சிவாலயத்திற்கு செல்ல சொல்லி உத்தரவு கொடுக்கிறேன். ரெண்டு சிவாலயம் போங்க. அந்த ரெண்டு சிவாலயங்கள் போயிட்டு வரும்பொழுது கண்டிப்பா உங்க கர்மா வலுவிழந்து விடும். சிவனை தவிர வேற ஒன்றும் இல்லை. உங்க முறையை நீங்க வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சிரமத்தை, கஷ்டத்தை, நஷ்டத்தை சிவன்கிட்ட முறையிடுங்க. நீங்க சிவன் கிட்ட முறையிட்டால் அந்த சிவபெருமான் உங்களுக்கு நிச்சயமாக நிதர்சனமாக அவரே சாட்சாத் வந்திருந்து உங்களுக்கு நல்லது செய்யும். சாட்சாத் அவரே வந்து உதவி செய்வார் ஏதோ ஒரு ரூபத்துல. உங்களுக்கு முதல்ல உடல் வியாதி வராம இருக்கணும். அதனால வைத்திய ரோகநாதர்னு சொல்லுவாங்க. வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கார் சுவாமி வைத்திய ரோகநாதர். அம்பாளோட பேர் தையல் நாயகி. அந்த சுவாமியை வழிபாடு பண்ணணும் விருச்சிக ராசிக்காரர்கள். அடுத்தது பக்கத்திலேயே சீர்காழின்ற ஊர், உங்களுக்கு மட்டும் பக்கத்திலேயே சுவாமி அமைஞ்சிருக்கார். சீர்காழியில சட்டநாதர். இந்த ரெண்டு சுவாமி நீங்க வழிபாடு பண்ணணும். சட்டநாதர், வைத்தீஸ்வரன் கோயில வைத்தியரோகநாதர். இந்த ரெண்டு சிவாலயத்திற்கு நீங்க அவசியம் போனா உங்க கர்மா டான்ஸ் ஆடும். நீங்க சந்தோஷமா இருக்கலாம். கர்மா வலுவிழந்துரும். உங்களுக்கு வியாதியினால பிரச்சனை வராது. நீங்க நல்ல ஒரு இடத்துக்கு கிளம்பணும்னு கிளம்புவீங்க, திடீர்னு மூக்கு அடைச்சிடும். உண்மை. எங்க இருந்தா நமக்கு வியாதி வருதுன்னு ஆண்டவன் கண்டுபிடிக்கணும். திடீர்னு சட்ட பிரச்சனை, மனசு பிரச்சனை ஆயிடும். சட்டம் நமக்கு இடைஞ்சலா போய் நிற்கும். பிளைட்ல போலாம்னா பிளைட் டிக்கெட் எங்க வச்சோன்னு கண்டுபிடிக்கணும். அந்த நேரத்துல எவனாவது ஒருத்தனை கேட்கணும். எதையாவது ஒரு சட்ட ரீதியான விஷயத்தை சந்திக்கிற மாதிரி ஆயிடும்.
அப்ப நமக்கு மன உளைச்சல், நாமளே ஃப்ரீடமா இருக்கணும்னு நினைக்கிறோம், கொஞ்ச நாள்ல சன்னியாசமா போயிடலாமான்னு யோசிக்க தோணும். இதுக்கு இடையில இது இந்த கர்மா என்னங்க என்ன படுத்துது? அப்ப வைத்தீஸ்வரன் கோயில் வைத்தியரோகநாதரையும் சட்டநாதரையும் ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. நிச்சயமாக அந்த சிவபெருமான் இந்த விருச்சகத்திற்கு வில்லங்கங்களை விலக்கி கொடுப்பார். விரும்புறத உங்களுக்கு நிச்சயம் நடத்தி கொடுப்பார். நம்புங்க விருச்சக ராசிக்காரர்களே, கர்மாவை நீங்கள் வெல்ல முடியும். கர்மா அழிக்கப்படும். சிவனே சரணாகதி. உங்க சோகங்களை, உங்கள் துக்கங்களை, உங்கள் கஷ்டங்களை சிவனிடத்திலே புலம்புங்க, சிவனிடத்துல விடுங்க, சிவன் பார்த்துப்பார். உங்களுக்கு சித்தம் நிச்சயமாக சிவமயமாகும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.